ஒரு தமிழரோட ரிமோட் கண்ட்ரோலால் odisha மாநிலமே இயக்கப்படுகிறது அப்படின்னு சர்ச்சைக்குரிய வகையில் smiruthi rani பேசியிருக்கிறாங்க. இந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்களில் ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டுருக்கு. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவான இந்திய மக்களவை தேர்தல் கடந்த ஏப்ரலில் துவங்கி நாடு முழுவதும் நடந்துட்டுருக்கு. நேற்று 6வது கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்திருந்தது. அடுத்ததாக ஜூன் 1ஆம் தேதி 7வது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவாக நடக்க போகுது. ஜூன் 4ஆம் தேதி நம்ம எல்லாருக்கும் தெரிந்த மாதிரி வாக்குகள் எண்ணப்பட்டு தேர்தல் முடிவுகள் வெளியாக போகுது. ஸோ 6 கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கக்கூடிய நிலையில் இறுதிக்கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் ரொம்பவே தீவிரமாக ஆயிருக்கு, ரொம்பவே தீவிரமாக அதிகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் சமீபத்தில் பிரதமர் modi odisha மாநிலத்தில் பிரச்சாரம் ஒன்றில் பேசியிருந்தப்போ அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் கோவிலுடைய சாவி தமிழர்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருந்தார். அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கினுடைய நெருங்கிய உதவியாளராக இருக்கக்கூடிய vk pandiyan அப்படிங்கிறவர் தமிழ்நாட்டில் குறிப்பாக மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர். ஒரு தமிழர் எப்படி odishaவை ஆளலாம் அப்படின்னு பிரதமரும் அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் அண்ணாமலையுமே இது தொடர்பான சர்ச்சையான கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. அது தொடர்பாக தான் இந்த பூரி ஜெகநாதர் கோவிலையும் odishaவையும் தமிழ்நாட்டையும் தொடர்பு படுத்தி பேசின விஷயங்கள் சர்ச்சைக்குரியதாக மாறியிருந்தது. அதுக்கு odishaவிலையும் சரி, முக்கியமாக தமிழ்நாட்டிலையும் ரொம்ப கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் mk ஸ்டாலினும் பிரதமர் modi பரப்புரையில் பேசியிருந்ததுக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருந்தார். புகழ்பெற்ற ஜெகநாதர் ஆலயத்தினுடைய பொக்கிஷ அறையில் தொலைந்து போன சாவி தமிழ்நாட்டில் இருப்பதாக பிரதமர் modi பேசியிருக்கிறாரு. இது கோடிக்கணக்கான மக்களால் வணங்கப்படுற பூரி ஜெகநாதரை அவமதிக்கிறதோடு odisha மாநிலத்தோட நல்லுறவும் நேசமும் கொண்ட தமிழ்நாட்டு மக்களையும் அவமதிக்கிற மாதிரியும் புண்படுத்துகிற மாதிரியும் பேசிட்டு இருக்கிறாரு. தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்துக்கிட்டே இருக்கிறாரு. தமிழ்நாட்டு மக்கள் மீது modiக்கு எதற்காக இவ்வளவு காழ்ப்புணர்ச்சி இருக்கு? ஆலயத்தோட பொக்கிஷத்தை களவாடும் திருடர்கள் அப்படிங்கிற பழியை தமிழ்நாட்டு மக்கள் மீது பிரதமர் modi சுமத்தலாமா அப்படின்னு ரொம்பவே காட்டமான விமர்சனத்தையும் முதல்வர் ஸ்டாலின் முன் வச்சிருந்தாரு. ஆனால் இப்படி இருக்கக்கூடிய நிலையில தான் பாஜகவினுடைய வேட்பாளராக களமிறங்கி இருக்கக்கூடிய, அதாவது அமேதி தொகுதியில் களமிறங்கி இருக்கக்கூடிய smiruthi rani சமீபத்தில் தேர்தல் பரப்புரையில் பேசியிருந்தப்போ odisha மாநிலத்தில் பாஜக ஆட்சி அமைந்த உடனே மக்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு எட்டப்படும். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக கடவுள் விரோத செயல்களில் ஈடுபடுறவர்கள் எல்லாருமே அதற்கான தண்டனையை பெறுவாங்க. பூரி ஜெகநாதரனுடைய கோவிலோட கஜானா சாவி எப்படி காணாமல் போகும் அப்படின்னு அவங்களே கொஸ்டின் கேட்டுட்டு அதற்கு அவங்களே பதிலும் சொல்லியிருக்கிறாங்க.
odishaவில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சியான பிஜு ஜனதா தளம் தமிழ் கான்ட்ராக்டர், அதாவது vk pandiyan தான் அப்படி சொல்கிறாங்க, அவரோட ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக தான் இயக்கப்படுது. பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஜல்ஜீவன் மிஷன் மூலமாக குடிநீர் விநியோகம் செய்ய நிதிகளை ஒதுக்கினார். ஆனால் தமிழ்நாட்டோட கான்ட்ராக்டர்கள் இந்த பணத்தை கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. இலவச வீட்டு மனைக்காக வழங்கப்பட்ட நிதியையும் ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக tamilnadu ஒப்பந்ததாரர்களுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. பிரதமர் மோடி அதே மாதிரி அமித்ஷாவை திறந்து vk பாண்டியனை விமர்சிக்கும் போது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் அவங்க இழிவுபடுத்துகிறாங்க அப்படின்னு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் சமூக ஆர்வலர்களும் அரசியல் பார்வையாளர்களும் இதை கடுமையான விமர்சனத்துக்கு ஆளாக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் பிரதமர் மோடியை தொடர்ந்து ஸ்மிருதி இரானியினுடைய இந்த பேச்சும் தேர்தல் களத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.